ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் எம்எம்கே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தினம் ஐந்து கணிதம்ன்ற ஒரு சீரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பதினாறாவது காணொலி, அதாவது பார்ட் சிக்ஸ்டீன்த் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்பர் சீரீஸ்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். In the following series one of the number is wrong, find out the wrong number. பின்வரும் தொடரில் ஒரு எண் தவறான தவறாக உள்ளது, தவறான எண்ணை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு, ஏழு புள்ளி அஞ்சு, பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, பதினேழு புள்ளி ரெண்டு அஞ்சு, இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சு, ஐம்பது, தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தான் இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரணும்னா நம்ம எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? டூ பாயிண்ட் ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். அதேமாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் வரணும்னா எவ்வளோ நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும்? த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். அதேமாதிரி லெவன் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து seventeen point seventeen point two five வர்றதுக்கு, சாரி செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்ங்க நம்பர் மாற்றி எழுதியிருக்கோம். Seventeen point five seventeen point five வர்றதுக்கு எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். அதேமாதிரி செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து twenty nine point seven five வர்றதுக்கு எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? டுவெல் பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும். டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். டுவெண்ட்டி பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். டுவெண்ட்டிலேருந்து சாரி ஃபிஃப்டிலேருந்து ninety one point five five two five வர்றதுக்கு ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். டிஃப்ரென்ஸை மட்டும் பார்த்துட்டிங்களா? இப்போது எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா, இதை வச்சும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த டிஃப்ரென்ஸுக்கும் டிஃப்ரென்ஸை பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்த டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் வரணும்னா எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? நம்ம ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். அதேமாதிரி த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் வரணும்னா எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? டூ பாயிண்ட் ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். மூணு புள்ளி ஏழு அஞ்சுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஆட் பண்ணோம்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு கிடைக்குங்க. அதே மாதிரி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுலேருந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு வரணும்னா நம்ம எவ்வளோன்ற நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? ஆறுன்ற நம்பர் ஆட் பண்ணால் போதுங்க. அதேமாதிரி டுவெல் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி பாயிண்ட் டூ ஃபைவ் இருபது புள்ளி ரெண்டு அஞ்சுங்கிற நம்பர் கிடைக்கணும்னா நம்ம எட்டுன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். இருபது புள்ளி ரெண்டு அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு வர்றதுக்கு நம்ம எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும்? இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சுன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். கரெக்டுங்களா? இப்போ இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ட்ரிக்கியான கொஷின். ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, செகண்ட் டிஃப்ரென்ஸ், அதுக்கு ஒரு லாஜிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன லாஜிக்? அதாவது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து டூவை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்னு கிடைக்கும். அப்போது மல்டிப்ளிகேஷன் ஆஃப் டூன்றதான் லாஜிக்கு.
அதே மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து நம்ம டூவை மல்டிப்ளை பண்ணால் இங்கே சிக்ஸ் வராது, இங்கே ஃபைவ்னு வந்திருக்கணும். ஓகேவா? ஃபைவ்னு வந்திருக்கணும். அப்போ நம்ம சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவோட ஃபைவை ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? லெவன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு கிடைக்கும். ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? டிஃப்ரென்ஸில் டுவெல் பாயிண்ட் டூ ஃபைவ்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எதோட டிஃப்ரென்ஸு? செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து twenty nine point seven five தான் கிடச்சிருக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணும்போது. அப்போ இந்த twenty nine point seven five தான் நமக்கு தவறான ஆன்சரு. கரெக்டான நம்பர் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு நம்பர் குறைச்சிக்கோங்க, இருபத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சுன்றதான் நமக்கான கரெக்டான நம்பர். எப்படி சார்? நமக்கு டிஃப்ரென்ஸோட டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது ஆறு அப்படின்னு கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம மல்டிப்ளிகேஷன் ஆஃப் டூ பண்ணும்போது டூ பாயிண்ட் ஃபைவை டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது ஃபைவ்னு கிடைக்கும். ஆனால் இங்கே சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து சிக்ஸ் ஆட் பண்ணும்போது டுவெல் பாயிண்ட் டூ ஃபைவ்னு கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். ஃபைவ்ன்ற நம்பரை ஆட் பண்ணோம்னா நமக்கு லெவன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு கிடச்சிருக்கும். ஸோ இந்த six point two six point two ஃபைவ்லேருந்து லெவன் பாயிண்ட் டூ ஃபைவ்ன்ற நம்பர் தான் வந்திருக்கணும் கரெக்டாக. ஓகேங்களா? அப்போ செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து eleven point two five add பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ்னு கிடைக்கணும். நமக்கு டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் செவன் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கான தவறான எண், twenty nine point seven five அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நமக்கான செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா லெட்டர் சீரிஸ்ன்ற டாபிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். A one B two C three Z twenty six என கொண்டால் ஆர்ஜேபிஎல் is to என்என்எல்பி. அதாவது இதை வந்து இப்படி டீகோட் பண்ணியிருக்காங்கன்னா அதே லாஜிக்கை யூஸ் பண்ணி ஒய்ஏ டபிள்யூசிஏ வந்து எப்படி டீகோட் பண்ணுவீங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நம்ம நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆர்ஜேபிஎல் அதை எப்படி டீகோட் பண்ணியிருக்காங்க? என் என் எல் பின்னு டீகோட் பண்ணியிருக்காங்க. கரெக்டுங்களா? இதோட பொசிஷன் வேல்யூ எழுதிட்டா நமக்கு இன்னும் சிறப்பாக சால்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நமக்கு நம்பரில் கொண்டு வந்துட்டோம்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் ஆல்ஃபபெட், என் வந்து ஃபோர்டீன்த் ஆல்ஃபபெட், ஜேங்கிறது பார்த்தீங்கன்னா டென்த் ஆல்ஃபபெட், பிங்கிறது sixteen, L twelve, L twelve, P sixteen. அப்படியே டிஃப்ரென்ஸு பாருங்களேன். பதினெட்டில் இருந்து பதினாலு வரணும்னா என்ன பண்ணியிருப்பாங்க? நாலு லெட்டரை குறைச்சிருப்பாங்க. பத்தில் இருந்து பதினாலு வரணும்னா நாலை ஆட் பண்ணியிருப்பாங்க. பதினாறுலேருந்து பன்னெண்டு வரணும்னா நாலை குறைச்சிருப்பாங்க. பன்னெண்டுலேருந்து பதினாறு வரணும்னா நாலை கூட்டியிருப்பாங்க. அப்போ நான் நமக்கான லாஜிக் என்ன? Minus four plus four minus four plus ஃபோர்னு ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதே லாஜிக்கை நம்ம ஒய் ஏ டபிள்யூ சி அப்படின்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிடலாம். நமக்கான லெட்டராக இருக்கிறத நம்பராக மாற்றிடலாம். ஒய்ங்கிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் லெட்டர், ஏங்கிறது ஃபஸ்ட் லெட்டர், டபிள்யூங்கிறது டுவெண்ட்டி தேர்ட் லெட்டர், சிங்கிறது தேர்ட் லெட்டர். இப்போ ஃபஸ்ட்டுக்கு என்ன பண்ணணும்? மைனஸ் ஃபோர் பண்ணணும். செகண்டுக்கு ப்ளஸ் ஃபோர், அடுத்ததுக்கு மைனஸ் ஃபோர், plus four. இதுதான் நமக்கான லாஜிக். அப்போ இருபத்தஞ்சிலேருந்து நாலு மைனஸ் பண்ணால் இருபத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். ஒன்றுலேருந்து நாலு கூட்டினா அஞ்சுன்னு கிடைக்கும். இருபத்தி மூணுலேருந்து நாலை மைனஸ் பண்ணால் பத்தொன்பதுன்னு கிடைக்கும். கரெக்டுங்களா? பத்தொன்பதுன்னு கிடைக்கும். மூணுலேருந்து நாலை கூட்டினா ஏழுன்னு கிடைக்கணும். டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஆல்ஃபபெட் என்ன? U. Fifth alphabet E. Nineteenth alphabet S. Seventh alphabet G. அப்போ நமக்கு இந்த ஆப்ஷன் எதில் இருக்குது பாருங்கள், யூஇஎஸ்ஜி அப்படின்றது ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அப்படின்றதான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நமக்கான தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பசில்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கு. ரீசனிங் டாபிக் தான். என்ன கேட்டிருக்காங்க? ஃபைண்ட் the missing number, விடுபட்ட எண்ணை காண்க. அதாவது நமக்கு ஒரு டயக்ராமேட்டிக்காக கொடுத்துட்டு அந்த டயக்ராமில் இந்த கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. என்ன லாஜிக் சார்னா ரொம்பவே சிம்பிள். நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணால் எப்பயுமே நமக்கு வந்து சின்ன நம்பர் எங்கே இருக்கோ அதிலிருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ ஃபோரில் இருந்து செவன் வரணும்னா டிஃப்ரென்ஸ் பார்க்கணுமா? பாருங்கள், இருக்க இருக்க பாருங்கள் நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கு. ஸோ மல்டிப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். நாலை எதால் மல்டிப்ளை பண்ணும்போது எட்டுன்னு கிடைக்கும், ரெண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது எட்டுன்னு கிடைக்கும். எட்டுல இருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் ஏழு. இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று ஏழுன்னு கிடைக்கும். ஏழுலேருந்து பதினஞ்சு வரணும்னா ஏழை ரெண்டால் பெருக்கி ஒன்றை ஆட் பண்ணணுங்க. ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு, பதினாலு ப்ளஸ் ஒன்று பதினஞ்சுன்னு கிடைக்கும். பதினஞ்சில் இருந்து இருபத்தி ஒன்பது வரணும்னா பதினஞ்சை ரெண்டால் பெருக்கி ஒன்றை மைனஸ் பண்ணணும். பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது, முப்பதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் நமக்கு இருபத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். இருபத்தி ஒன்பதில் இருந்து ஐம்பத்தொம்போது வரணுறதுக்கு என்ன பண்ணணும்னா இன்ட்டு டூ ப்ளஸ் ஒன், இருபத்தி ஒன்பதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது ஐம்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஐம்பத்தி எட்டு ப்ளஸ் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி பதினேழு வரணும்னா இன்ட்டு டூ மைனஸ் ஒன். பாருங்கள், அப்போ லாஜிக் என்ன? Into two minus one into two plus one. ஆல்டர்னேட்டிவாக இதே லாஜிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஐம்பத்தொம்போதுலேருந்து நூற்றி பதினேழு வரைக்கும் இன்ட்டு டூ மைனஸ் ஒன், கரெக்டுங்களா? ஐம்பத்தொம்போதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது நூற்றி பதினெட்டுன்னு கிடைக்கும். நூற்றி பதினெட்டுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணும்போது நூற்றி பத்தொன்பதுன்னு க சாரி நூற்றி பதினேழுன்னு கிடைக்குங்க. ஐம்பத்தொம்போது ரெண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது நூற்றி பதினெட்டு, அதுலேருந்து ஒன்று மைனஸ் பண்ணும்போது நூற்றி பதினேழு. நூற்றி பதினேழுலேருந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு வர்றதுக்கு இன்ட்டு டூ ப்ளஸ் ஒன்னுன்ற லாஜிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நூற்றி பதினேழு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஒன்று ஆட் பண்ணோம்னா நமக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ நமக்கு நெக்ஸ்ட்டு லாஜிக் என்ன? இரநூத்தி முப்பத்தி அஞ்சை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணணும். ஏன்னா இங்கே லாஸ்ட்டில் வந்து ப்ளஸ் ஒன் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் இதுக்கு மைனஸ் ஒன் தான் வரணும். ஓகேங்களா? அப்போ இரநூத்தி முப்பத்தஞ்சை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? நானூற்றி எழுபதுன்னு கிடைக்குங்க. அதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் நமக்கான ஆன்சர் கிடச்சிரும். நானூற்றி அறுபத்தி ஒன்பதுங்கிறது தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அதே மாதிரி Maths with MMK Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினம் ஐந்து கணிதம்ன்ற டெலிகிராம் பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற டீட்டெயில்ஸ் எல்லாமே மெயின் சேனலான மேக்ஸ் வித் எம்எம்கேல தான் போட போகிறோம். ஸோ அந்த சேனலை மெயினாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கான பதினாறு வீடியோ. இது நீங்கள் ஒன்ல இருந்து பதினாறு வரைக்கும் வீடியோஸை பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பதினாறு அப்படின்றத சென்ட் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க. நமக்கான ஃபோர்த்து சம் பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் மீ போமா மீ சிறு பொது மடங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. லீஸ்ட் காமன் மல்டிபிள்ங்கிறத கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், two y minus six comma two y square minus eighteen அப்படின்ற ரெண்டு டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? இதுலேருந்து நான் ஃபஸ்ட்டு டேர்ம் எடுத்துக்கிறேன், டூ ஒய் மைனஸ் சிக்ஸ். கரெக்டுங்களா? இந்த டேர்ம்லேருந்து நான் டூவை காமனாக எடுக்கிறேன். டூவை காமனாக எடுத்தால் என்ன கிடைக்கும்? ஒய் மைனஸ் த்ரீ அப்படின்றது கிடைக்கும். கரெக்டுங்களா? இந்த ரெண்டு உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது ரெண்டு இன்ட்டு ஒய் டூ ஒய், ரெண்டு இன்ட்டு மூணு ஆறுன்னு கிடைக்குங்க. நமக்கு செகண்ட் டேர்ம் என்ன கொடுத்துருக்காங்க? Two y square minus eighteen கொடுத்துருக்காங்க. நான் இந்த டேர்ம்ல இருந்து என்ன பண்ணுறேன்? ரெண்டு காமனாக எடுக்கிறேன். ரெண்டு காமனாக எடுத்து எப்படி கிடைக்கும்? ஒய் ஸ்கொயர்ட் மைனஸ் நைன். நம்ம இந்த டூவை உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு two y square minus eighteen கிடைக்கும். நமக்கு இந்த நைன்ங்கிறது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? எதோட ஸ்கொயர் வேல்யூ? த்ரீயோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ ஒய் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஸ்கொயர்னு எடுத்துக்கலாங்களா? இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது பாருங்கள். ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ன்ற ஃபார்மேட் இருக்குங்களா? அதுக்கான ஃபார்முலா என்ன? A plus B into A minus பின்றதான் அதுக்கான ஃபார்முலா. ஸோ அதே ஃபார்மேட்டுக்கு ஃபார்முலாவில் இருக்க ஃபார்மேட்டுக்கு மாற்றிடலாம். அப்போ டூ இன்ட்டு ஏக்கு பதில் ஒய் இருக்குது, பிக்கு பதிலாக த்ரீன்னு இருக்குது. அப்போது y plus three into y minus three அப்படின்றத நமக்கான டேமை எழுதிட்டோம். கரெக்டுங்களா? நமக்கு கொடுத்துருந்ததை நம்ம சிம்பிளஸ்ட் ஃபார்மில் எழுதிட்டோம். இப்போ நம்ம எல்சிஎம் பார்க்க போகிறோம். எல்சிஎம்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நமக்கு காமனாக இருக்கிற நம்பரில் lowest highest power, lowest common மல்டிபிள்ன்றப்போ நம்ம காமனாக இருக்கிறதுல ஹையஸ்ட் பவர் பார்க்கணும். இந்த டேர்மில் எது எது காமனாக இருக்குது? Two y minus three, two y minus three. அப்போ அதை ஃபஸ்ட் எழுதிடுங்க, டூ ஒய் மைனஸ் த்ரீ அப்படின்றது வரும். நெக்ஸ்ட்டு காமன் இல்லாத டேமை வந்து எல்சிஎம்க்கு கன்சிடர் பண்ணிக்குவோம். ஸோ ஒய் ப்ளஸ் த்ரீன்றதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ நமக்கு இந்த கொஷினுக்கான எல்சிஎம் பார்த்தீங்கன்னா two y minus three y plus three அப்படின்றத ஆன்சர். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கொஷினுக்கு வந்து எல்சிஎம் மீ போ வா அப்படின்றத கண்டுபிடிச்சி ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஹெச்சிஎஃப் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? எல்சிஎம் பார்த்தீங்கன்னா two into y minus three into y plus three அப்படின்றத இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க.
நமக்கான ஃபிஃப்த் கொஷின் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே முக்கியமான டாபிக். கண்டிப்பாக இதிலேருந்து நமக்கு இந்த குரூப் ஃபோரில் ஒரு கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Six hundred in X percentage. If X percentage of six hundred is four fifty அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Six hundred in X percentage ஆனது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க சொன்னது அப்படியே எழுதிடலாம். அறநூறு இன்னுன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு போர்ட் மாஸ் ரூல் படி இன்னுன்னா நம்ம மல்டிப்ளை பண்ணணும். எக்ஸ் பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சதவீதத்தை நம்ம வேல்யூவாக மாற்றணும்னா அதை நூறால் டிவைட் பண்ணுவோம். ஆனது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனது இஸ்ன்னு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு மீனிங்கு. ஈக்குவலுங்கிறது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நானூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆறுநூறில் இருக்க ரெண்டு ஜீரோவே நூறில் இருக்க ரெண்டு ஜீரோவை அடிச்சிடலாம். இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்க சிக்ஸ் வந்து ஈக்குவல் தான் சைடு போகும்போது டிவிஷனில் போயிடும். அப்போ எப்படி மாறிடும்? நானூற்றி ஐம்பது பை ஆறு, நானூற்றி ஐம்பது பை ஆறுன்னு மாறிடும். ஸோ ஆறால் கட் பண்ணலாம். ஒரு ஆறு ஆறு, ஏழு இன்ட்டு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சில் நாற்பத்தி ரெண்டு போச்சுன்னா பேலன்ஸ் மூணு, முப்பதுன்னு மாறிடும். முப்பதில் அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது அப்படின்றது கிடைக்குங்க. அப்போ இதில் எக்ஸோட வேல்யூ எவ்வளோ கிடச்சிருக்கு? எழுபத்தி அஞ்சு அப்படின்றது கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதோட பதினாறு வீடியோஸ் போட்டிருக்கோம். பதினாறு வீடியோவையும் பார்த்தவங்க சிக்ஸ்டீன் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு காணொலியுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன் குமார். Thank you.